இந்த படத்தை சசிகுமார் தான் ப்ரொடியூஸ் பண்ணார். இந்த பசங்க படம் பாண்டியராஜுடைய சின்ன வயசு ஞாபகமாக எடுத்த படமா. இந்த படத்துக்கு 3 நேஷனல் ஃபிலிம் அவார்டு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு சர்வதேச அவார்டும் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா பசங்க படம் வெற்றி அடைஞ்சதுனால அடுத்ததாக இன்னொரு படம் டைரக்ஷன் பண்ணுறாரு. வம்சம் அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படத்தில் கருணாநிதியுடைய பேரன் அருள்நிதி நடிச்சிருப்பாரு. அதாவது கருணாநிதியுடைய இளைய மகன் தமிழரசு அவருடைய மகன் தான் அருள்நிதி. இவர் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. இந்த படம் வெற்றி படம் தான், ஆனால் மிகப்பெரிய வெற்றி படம் கிடையாது. இந்த படம் மக்கள் மத்தியில் அவ்வளோ பெரிய வரவேற்பை பெறலை. இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் நல்லா தான் வந்துச்சு. அதுக்கப்புறமா 2012 நாமளே ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி உருவாக்கலாம் அப்படின்ட்டு பசங்க அப்படின்ற ஒரு தலைப்பில் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இவர் இவருடைய மூணாவது படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. மெரினா அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. அந்த படத்தை வந்து பசங்க அப்படின்ற ப்ரொடக்ஷன் கம்பெனியில் தான் இவரே ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அந்த படம் சிவகார்த்திகேயனுடைய ஃபர்ஸ்ட் படம்.
இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.